அன்பர்களுக்கு வணக்கம். நான் kondranki Dhanasekar பேசுகிறேன். எல்லாம் வல்ல கொண்டரங்கி மலை ஆண்டவர் எப்பொழுதும் என்னை வழிநடத்தட்டும், இந்த உலகத்தையும் வழிநடத்தட்டும். என்னுடைய இந்த முதல் பதிவில் நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னன்னா, அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சனி கோளை பற்றிய ஒரு ஆராய்ச்சி பதிவு. இந்த சனிக்கோளை பற்றி ஜோதிட ரீதியாகவும் பல குழப்பங்கள், ஆன்மீக ரீதியாகவும் பல குழப்பங்கள், அறிவியல் ரீதியாகவும் பலவித குழப்பங்கள். ஆனால் மூணுமே அவர்களுடைய கண்ணோட்டத்தில் அவரவர்கள் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொண்ட ஆராய்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னைத்தானே வலிமைப்படுத்தி கொண்டார்கள். ஆன்மீக ரீதியாக சனீஸ்வரராக உருவ உருவகப்படுத்தி அவர் அங்கிருக்கிற வழிபட்டு பலப்படுத்தி கொண்டனர். அறிவியல் ரீதியாக இதை உருவாக்கி இதனுடைய சுற்றளவு, இதனுடைய ஆரம், விட்டம், பூமியில் இருக்கக்கூடிய தொலைவுகள், அதன் அதில் இருக்கக்கூடிய பகுத்துணர்வு பொருட்கள் என்ன இருக்கு எல்லாமே அவங்க சொன்னாங்க. ஜோதிட ரீதியாக சனியினுடைய இடப்பெயர்ச்சி வைத்துக்கொண்டு, சனி நின்ற இடத்தை வைத்துக்கொண்டு, பாவத்தை வைத்துக்கொண்டு ஜோதிடம் சொல்லி அது ஒரு பலன்களையும் வர்ற கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஜோதிடர்கள். இப்படி மூணுமே மூணு டைரக்ஷன்ல மூணு வெவ்வேறு பாதைகளில் சனி பயணிச்சுட்டு இருக்குது. இன்றைக்கு இந்த மூணுல மூணு விதமாக தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மூணு விதமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சனி கோள் மூணு விதமாகவும் பயணித்தாலும் அதனுடைய அடிப்படை தன்மை, அதனுடைய மறைப்பொருள் ஒன்றுதான். சனிக்கு நிறைய பயமுறுத்தல்கள் எல்லாம் நாட்டுக்குள்ள இருக்கு. ஜோதிட ரீதியாக பயமுறுத்தல்கள் இருக்கு, ஆன்மீக ரீதியாகவும் பயமுறுத்தல்கள் இருக்கு, அறிவியல் ரீதியாக சில டைம் சில வேளைகளில் பல பயமுறுத்தல்கள் இருக்குது, அவ்வளவுதான். ஏன் இந்த பயமுறுத்தல்கள்? இந்த பயமுறுத்தல் அப்படிங்கிறதை முன்னெச்சரிக்கையாக அதை நாம் எடுத்துக்கொண்டால் அது பயமுறுத்தலாக இருக்காது. ஆனால் பயமுறுத்தலாகவே சில பேர் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குழப்பங்களை எல்லாம் வந்து நான் தீர்ப்பதற்காகத்தான் என்னுடைய முதல் பதிவையே சனி வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். சனிக்கோள் இது ஒரு சூரிய மண்டலத்தில், ஒரு சூரிய மண்டலம் நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பல கோடி சூரிய மண்டலங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அதுல நாம் வாழக்கூடியது ஒரே ஒரு சூரிய மண்டலத்தில் தான். இந்த சூரிய மண்டலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கோள் சனி. இந்த சனிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஒரு வக்கிரமான ஒரு விஷயங்கள் எல்லாம் புகுத்தப்பட்டன, அப்படித்தான் இருக்கா அப்படிங்கிறதா இந்த இந்த பதிவின் முதல் நோக்கமே. இது அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். சனி பற்றி மிக நீண்ட பதிவு இது. உங்களுக்கு இதில் வந்து ஜோதிடம் தெரிந்தவர்களும் சரி, தெரியாதவர்களும் சரி, ஆன்மீகத்தில் ஈடுபட்டவர்கள், அறிவியல் ரீதியாக இருக்கிறவர்கள் எல்லோருமே இதை தாராளமாக மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அனுப்பலாம். விஷயத்தை நான் நே நேரடியாகவே உங்களுக்கு வர்றேன். அறிவியல் ரீதியாக சூரிய மண்டலத்தை இந்த சனிக்கோளானது சூரியனை முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை சுற்றி வருகிறது. இது அறிவியல் ரீதியாக எடுத்திருக்கிறோம். அதே தான் நம்ம ஜோதிட ரீதியும் எடுத்திருக்கிறோம். என்ன காரணம்னா, ஒரு பாவத்துக்கு, அதாவது மேச ராசியில அவர் உள் புகக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருந்து அவர் மீன ராசியை முடிச்சு திரும்பவும் மேச ராசிக்கு உள் போகக்கூடிய அந்த காலகட்டம் வரை முப்பது வருட காலம் ஆகிறது. முப்பது வருட காலம் ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூறு நானூற்றி தொண்ணூறு நாட்கள் பக்கம் வரும். அப்போ இத்தனை நாட்கள் வந்து ஒரு ஒரு சுத்து வருது. அப்போ மிக மெதுவாக சுற்றக்கூடிய ஒரு கோள். அதனால தான் அதனுடைய ஆதிபத்தியம் வந்து ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது ரொம்ப ஸ்லோவாகவும் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த இந்த பூமியினுடைய சுற்றளவை காட்டிலும் எழுநூத்தி அறுபத்தொம்போது மடங்கு ஜாஸ்தியாக இருக்கு. அப்போ பூமியை விட அது பெரிய ஒரு எழுநூத்தி அறுபது மடங்குன்னு சொல்லலாம். எழுநூத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது மடங்கு பெரியது. அப்புறம் பூமியினுடைய எடை வந்து என்ன எடையோ அந்த எடைக்கு தொண்ணூத்தி ஐந்து மடங்கு பெரியது. இவ்வளவு பெரிய அந்த சனி கோள்ல என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஏன்னா ஆதி மூலத்திலிருந்து அப்புறமா ஒவ்வொன்றாக வரலாம். சனிக்கோள்ல இதுக்கப்புறமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் அது இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன. அப்போ இதுக்கு எடுத்துக்கக்கூடிய பொருட்கள் ஹைட்ரஜன், அது ஒரு ஆகாத வாயு, அது ஓரளவுக்கு தான் நம்ம இருக்கணும். அடுத்ததாக இருக்கக்கூடியது மீத்தேன், அது ஏற்கனவே நம்ம நிறையா வேறு விதங்களிலெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அடுத்தது அம்மோனியா, இந்த வாயுவை பற்றியும் தெரியும். அடுத்ததாக ஈத்தேன், அதுவும் இப்படி எல்லாமே மனிதனுக்கு ஆகாத வாயுக்கள் தான் அங்கே இருக்குது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் அறிவியல் ரீதியாக சேட்டனை என்ன சொல்கிறாங்கன்னா, சனிக்கோள் என்ன சொல்கிறாங்கன்னா கேஸ் ஜெயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வாயு அரக்கன் அவன். அப்போ இந்த வாயு அரக்கன் அப்படிங்கிற இந்த மண்டலத்தில் இருந்து நாம் அதனுடைய அலைகளை பூமி வரைக்கும் கொண்டு வருது. எதை கொண்டு வருது, எந்த சக்தி கொண்டு வருதுன்னா நம்முடைய பிரபஞ்ச சக்தி கொண்டு வருது. அந்த பிரபஞ்ச சக்தி எப்படி இருந்து கொண்டு வருது? இந்த சூரிய மண்டலத்தை காட்டிலும் கோடான கோடி சூரிய மண்டலத்தில் இருந்து மேலே இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு அது. அந்த அடுக்கில் இருந்து தான் இந்த சனிக்கு பவர் இருக்குது. தன்னைத்தானே ஒரு பவரை தான் வச்சுக்குது. இந்த வாயுக்களை கொண்டு மேல் இருக்கிற பிரபஞ்ச சக்தியும் கடந்து இந்த பூமி முழுவதும் அந்த பாஸ், அதாவது அனுப்புது, இந்த அலைகளை அனுப்புது. இந்த அலைகளை வந்து உள்வாங்கி கொள்ளக்கூடிய மனிதன் அவன் ஒரு நேர காலகட்டத்தில் பிறந்திருப்பான். அவனுக்கு சனி இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து அவனுடைய பாடி, அவனுடைய உடல், மனம் இரண்டுமே அப்சர்வ்னஸ், அதாவது உள் க கவர்ந்த விதம் எப்படி இருக்கு அதை வைத்து தான் அவனுடைய வாழ்க்கை, உடல், மனம் எல்லாமே, அவனுடைய செயல், பொருளாதாரம் எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. இதை சரி செய்யக்கூடிய சரி சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்க கெட்டிக்காரங்க. ஆனா அந்த மாதிரி யாரும் இப்ப சொல்லி தரல. முதல்ல இருந்தவர்கள் எல்லாருமே அதெல்லாம் ஓரளவுக்கு வாழ்ந்த விதத்திலேயே அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை முறையிலேயே கடுமையான உழைப்பு, அவர்கள் சேர்த்தி கொண்ட உணவு வகைகள் இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கெல்லாம் மேல்நாட்டு மோகத்தில் போயிட்டோம். அப்போ இந்த உணவு வகைகள், தன்னுடைய செயல்பாடுகள் இதில் எல்லாம் வைத்து கொண்டு அதை சரி செய்து கொண்டு வந்தனர். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு? சனியினுடைய ஆதிபத்தியத்தை அதிகமாக பண்ணிக்கிட்டோம் நாம. அப்போ சனியை பார்த்தா நாம பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருவதற்கு காரணம் முழுக்க முழுக்க ஜோதிடர்களோ ஆன்மீகவாதிகளோ அல்லது அறிவியலோ அல்ல, முழுக்க முழுக்க தவறு நம்முடைய மீது தான். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நாம இம்ப்ரூவ் பண்றதா சொல்லிட்டு நாம மிகவும் அதற்கு கீழே இருக்கக்கூடிய நிலைமையில வந்துட்டோம். மருந்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமையில நான் இப்போ வந்துட்டோம். அப்போ இதற்கு என்ன சொல்யூஷன், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் என்னுடைய அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது என்னுடைய முதல் பதிவில் இது ஒரு முன்னுரையாக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, நமசிவாய்.